ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன வீட்டில் விசேஷம்னு பார்க்குறீங்களா? இவ்வளோ பால் பிஸ்கெட் இதெல்லாம் வாங்கி வச்சுருக்கேன்னுட்டு இதில் காஃபி போட போகிறேன்னு இல்லை, வீட்டில் விசேஷம் இல்லை. இங்கே வந்து நம்ம வீட்டாண்ட வந்து நூறு நாள் வேலை செய்கிறவங்க வந்திருக்காங்க. அது ஒரு த்ரீ டேஸாக கண்டினியூவாக நம்ம வீட்டாண்ட க்ளீன் பண்ணுறாங்க. ஸோ அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச ஒரு ஹெல்ப்பு அவ்வளோதான். காஃபி ஜஸ்ட் காஃபி போட்டு தர போகிறேன். ஸோ அதுக்கு தான் இது நான் வாங்கியிருக்கேன். ஆக்சுவலாக ஃபிஃப்டி மெம்பர்ஸ் வேலை செய்கிறாங்க. இது பத்து மணின்னு தெரியல. அதுவே இல்லாமல் எனக்கு இவ்வளோ போடுறது வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் காஃபி போடுறது. ஒரு பத்து பேருக்கு பதினஞ்சு பேருக்குனா போட்டுருவேன், ஐம்பது பேருக்குன்னா எனக்கு தெரியல. எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு தெரியல. ஸோ நேற்று கேட்டதுக்கு சொன்னாங்க. இன்றைக்கி வந்து நான் இருக்கிறத கொண்டு போட போகிறேன். என்கிட்ட இருந்த காசு கொண்டு வச்சு நான் இது போட போகிறேன். போட்டு அவங்களுக்கு பிஸ்கெட் இது கொடுத்துட்டேன். சன்ரைஸ் வாங்கியிருக்கேன். இது ஒன்றும் இல்லை, பால் காய்ச்சிட்டு போனாக்கா கலக்கணும். அதுதான் அது எப்படின்னு தெரியல. நான் ஆனால் செய்வேன், செஞ்சுருவேன். சரி ஓகே, இது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த பாத்திரத்தை நல்லா கழுவிட்டு, சுத்தமாக க்ளீனாக கழுவிட்டு, அதுக்கப்புறம் தண்ணி கொஞ்சம் வச்சு நான் அந்த தண்ணியை கீழே ஊற்றிட்டேன். இது வந்து குடிக்க தண்ணி தான் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் பால் கட் பண்ணி ஊற்றிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா யூஸ் அண்ட் த்ரோ கப்பு தான் கிடைக்கல. ஸோ கிடைச்ச வரைக்கும் வாங்கிட்டு வந்திருக்கோம். ஃபிஃப்டி மெம்பர்ஸ்னால் இதுனா டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டிக்கு தான் இருக்குது. பாதி பாதி தான் இருக்குது. அவங்க எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி குடிக்க போகிறாங்களோ தெரியல. சரி ஓகே, இது பாருங்கள், பால் ஊற்றிட்டேன். ஊற்றிட்டு அதுக்கு உண்டான தண்ணியும் ஊற்றிட்டு இப்போ காஞ்சிட்ருக்கு. இது கொஞ்சம் லேட்டாகும், ஏன்னா பால் எல்லாமே கூலிங் இல்லையா, அது கொஞ்சம் லேட்டாகும். ஸோ அதுதான் ஃபுல்லில் வச்சு காய்ச்சிட்டுருக்கேன். நல்லா காயட்டும், அப்புறம் நம்ம கலந்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் கொஞ்சம் லேட் ஆகுது பால் காயறதுக்கு. ஸோ அதனால என்ன பண்ணேனாக்கா பாதி பால் டைவர்ட் பண்ணி இண்டக்ஷனில் வச்சிட்டேன். சரி குயிக்காக ஆகட்டும்ன்ட்டு எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது அப்படின்ட்டு. எனக்கு கூலிங் டைம் என்னவே வர மாட்டேங்குது, இதை சட்டுன்னு காய மாட்டேங்குது. அதனால் இதில் பாதி வச்சுருக்கேன். ரெண்டும் காஞ்ச பிறகு கலந்துக்க வேண்டியது தான். இதில் சுகர் காஃபி தூள் போட்டு ரெடியாக வச்சுருக்கேன். இந்த பால் காஞ்சிடுச்சு. ஒரு ரெண்டு கிளாஸ் எடுத்துட்டேன் நான். எனக்கு நம்ம ஆற்றுறதுக்கு கொஞ்சம் இவ்வளோ ஃபுல்லாக இருந்தால் நம்ம கலக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் இதில் பாருங்கள், ஏம்மா எட்டி பக்கத்தில் விழுந்துடும் பொழுது. இதில் இப்போ தான் காஞ்சிட்டுருக்கு. இன்னும் அதுக்குள்ளே நம்ம அதை கலக்கிக்கலாம். இது காஞ்சிடுச்சுனாக்கா அதை கலக்கி இதில் ஊற்றிட்டோம்னாக்கா அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. இப்போ இதை கலக்கிக்கலாம். ஒரு வாட்டியே போட்டுட்டேன், காஃபி ரெடி பண்ணிட்டேன். ஸோ குடிச்சு பார்த்தேன், சுகர் எல்லாமே எல்லாமே கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் ஸ்லோவிலே வச்சுருக்கேன், ஏன்னா பனிக்காலம் இல்லையா, சூடு சட்டுன்னு இறங்கிடும். இப்போ எடுத்துன்னு போய் நம்ம கொடுத்துடலாம், அவங்க குடிச்சிடுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் காஃபிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.